ஏ ஷாம், அந்த பாத்ரூம் லைட் எரியலையே, உன்கிட்ட எத்தனை நாளா சொல்றேன், அது எப்பதான் நீ மாத்த போற?
அம்மா நாளைக்கு மாத்திரமா.
யார் அது இப்படி வந்து கதவை தட்டுறது? ஏ ஷாம், அது யாருன்னு கொஞ்சம் பாரு.
அம்மா நான் கேமுக்கு நடுவுல இருக்கம்மா, இப்ப போய் நான் யாருன்னு பார்க்க முடியாது.
அம்மா நான் வேணா போய் யாருன்னு பாக்கட்டுமா?
வேணாம் வேணாம், நீ போகாத. கதவு தட்டுற சத்தத்தை பார்த்தா சந்தேகமா இருக்குது. உங்க அண்ணன் போய் பாக்கட்டும்.
சரிம்மா நான் போல. அண்ணா நீ போய் பாரு.
சரி சரி போறேன், கொஞ்ச நேரம் நிம்மதியா கேம் விளையாட விடுறீங்களா? என்ன இவ்வளவு அவசரம், இருங்க. ஐயோ காப்பாத்துங்க, உலகம் அழிய போகுது. ஐயோ காப்பாத்துங்க, உலகம் அழிய போகுது. ஐயோ காப்பாத்துங்க, உலகம் அழிய போகுது.
என்னடா லூசு மாதிரி வளர்ற? ஐயோ, இது பேய், இந்த பேய் எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு?
என்ன பேய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னா நான் உடனே போய் பார்க்க போறேன். அம்மா இது பேய் இல்லம்மா, இது ஜோம்பி. இது நான் நிறைய வீடியோ கேம்ஸ்ல பார்த்திருக்கேன். இது கூட நான் ஜாலியா விளையாட போறேனே.
ஏய் போ போ போ, என்கிட்ட வராத. வீடெல்லாம் இப்பதான் நான் சுத்தம் பண்ணேன். தூர போ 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 போ, வராத, என்கிட்ட வராத, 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 என்கிட்ட வராத, என்கிட்ட வராத,
ஐயோ அம்மா வேணாமா, அதை அடிக்காதீங்க. அதை அடிச்சீங்கன்னா அது கோவம் வந்துரும், அது அப்புறம் உங்களை ஏதாவது செஞ்சிடும். வேணாமா, விட்டுட்டு போங்க, போங்கம்மா போங்க.
என்கிட்ட வராத, வராத, வராத.
அண்ணா நீ ஒண்ணும் பயப்படாத. இப்ப இந்த ஜோம்பியை நான் என்ன பண்றேன் பாரு. ஐயோ இந்த ஜோம்பி என்ன இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நான் அதை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு அதை என்ன பண்றேன் பாரு. ஐயோ இந்த ஜோம்பி ரொம்ப மோசமான ஜோம்பி.
ஏ வாந்தி எடுக்காத, வாந்தி எடுக்காத. வீட்டை இப்பதான் சுத்தமா தொடச்சு வச்சேன், மறுபடியும் அழுக்கு பண்ணிடாத, வாந்தி எடுக்காத.
அம்மா இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், வீட்டுல ஒரு செக்யூரிட்டி கேமரா போடணும்னு. அப்பவே நம்ம செக்யூரிட்டி கேமரா போட்டிருந்தோம்னா வெளியே சோம்பி தான் நிக்குதுன்னு நம்ம பாத்துருக்கலாம்ல.
ஏய், வீட்டுக்கு வந்தது இல்லாம இருக்கிற ஸ்வீட் எல்லாம் சாப்பிடுறியா? இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு. இரு இரு, இந்த மிளகாத்தூளை உன் மூஞ்சிலே தடவி விடுறேன்.
ஐயோ, என்னது இது? என் மூஞ்செல்லாம் மிளகாத்தூள் போட்டுட்டீங்களே, இப்படி எரியுது.
அட, இது ஷீபா.
அட, இது நம்ம ஷீபா.
அட, இது சீபா. சீபா, ஜோம்பி வேஷம் போட்டு எங்க வீட்டுல நீ என்னம்மா பண்ற?
அட ஆண்டி, எங்க ஸ்கூல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். உங்க வீட்டு பக்கமா போகும்போது சரி உங்ககிட்டயும் காமிச்சிட்டு போலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள என் மூஞ்செல்லாம் மிளகாத்தூள் போட்டுட்டீங்களே.
ஆ, நீ பிராக்டிஸ் பண்றேன்னு வந்துட்டு கொஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். வீடெல்லாம் பாரு எப்படி இருக்கு, சுத்தம் பண்ணிட்டு போ.
ம், சரிங்க ஆண்டி.
ம், எங்க வீட்டுக்கு சோம்பி வேஷம் போட்டு வந்தாலும் நல்லா வேலை செய். ம், ம்.
அம்மா, ஷீபா ஜோம்பி வேஷம் போட்டுட்டு வந்ததுல ஒரு நல்லது இருக்கு. இதுக்கப்புறம் உண்மையாவே ஜோம்பி வந்ததுன்னா கூட நம்ம ஜோம்பி கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு கத்துக்கிட்டோமே.